இங்க ஒரு ஆசிரமத்துல இருக்கிற குட்டி பையன் சோகமா ஜன்னல் வழியா பாத்துட்டு இருக்கான். அதே நேரம் இன்னொரு குட்டி பொண்ணு அவளோட அம்மா கூட சேர்ந்து அவகிட்ட உள்ள பழைய பொம்மையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆசிரமத்துல கொடுக்கலாம்னு கார்ல வர்றா. அந்த பொண்ணுக்கு அவளோட பொம்மையை கொடுக்க விருப்பமே இல்ல. அம்மாவோ அவங்க கிட்ட உள்ள கொடையை ஓபன் பண்ணி காரை விட்டு வெளியே வர்றாங்க. இதை பார்த்து அந்த குட்டி பையன் ரொம்ப சந்தோஷமா ஓடி வர்றான். அம்மா அந்த பொம்மை இருக்க பெட்டியை எடுத்துட்டு உள்ள வர்றாங்க. குட்டி பொண்ணும் அவகிட்ட இருக்க கொடைய அங்க இருக்க ஸ்டாண்ட்ல வைக்கிறா. இதை அந்த குட்டி பையன் ஒளிஞ்சு நின்னு எட்டி பாக்குறான். உள்ள போனதும் அம்மா அந்த பாக்ஸை ஓபன் பண்ண எல்லா குழந்தைகளும் சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்ச பொம்மையை எடுத்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியா விளையாடுறத பார்த்ததும் குட்டி பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியே அந்த ரூமை சுத்தி பார்த்துட்டு இருக்கா. அப்ப அவ வச்ச அந்த கொடை அங்க காணோம். இவ எங்க போச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே கிட்ட போய் பாக்குறா. அங்க கொடையில இருந்த தண்ணி கொட்டிக்கிட்டே மாடி பக்கமா போகுது. இவளும் மெதுவா மாடியில ஏறி போய் பாக்குறா. அங்க அந்த குட்டி பையன் கொடைய ஒரு அலமாரியில ஒளிச்சு வச்சிட்டு இருக்கத பாத்துறா. உடனே இவ கோவப்பட்டு அவன் கூட சண்டை போட்டு அந்த அலமாரியை ஓபன் பண்றா. அப்ப அதுல இருந்த எல்லாமே இவங்க மேலே விழுந்துருது. இந்த சத்தம் கேட்டு அம்மா மேலே ஏறி வர்றாங்க. குட்டி பொண்ணும் நடந்த எல்லாத்தையுமே அம்மா கிட்ட சொல்றா. இவன் சோகமா கொடையோட எந்திரிச்சு நிக்க இவ அந்த கொடைய புடுங்கிடுறா. அப்ப அவன் அழுதுகிட்டே எதனால இப்படி பண்ணேன்னு சொல்றான். இவனோட அப்பா கிட்டையும் இதே போல ஒரு கொடை இருந்திருக்கு. அவர் இவனை கூட்டிட்டு அவரோட ஊரை விட்டு படகுல இங்க வந்திருக்காரு. இங்க வேலை எதுவும் கிடைக்காததால சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. அவரோட பையன் ஆசைப்பட்ட எதையுமே அவரால் வாங்கி கொடுக்க முடியல. அவன் நல்லபடியா இருக்கணும்னு இவரே ஒரு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் அவர் கழுத்துல மாட்டிருந்த ஸ்கார்ப்பை இவனுக்கு மாட்டி விடுறாரு. அப்புறம் ஃபீல் பண்ணிக்கிட்டே அவனை பார்த்துட்டு கொடை எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இவன் கடைசியா அவரை அந்த மஞ்ச கொடையோட தான் பார்த்திருக்கான். இதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிட்டு அவன் ரொம்ப அழுவுறா. உடனே அந்த குட்டி பொண்ணு அந்த கொடையை அவன்கிட்டே கொடுத்துடுறா. இவன் ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கிக்கிறான். அப்படியே பல வருஷம் கழிச்சு இவனுக்கு ரொம்ப வயசாகிருது. அப்பவும் இவன் கொடை விற்கிற கடை தான் வச்சிருக்கான். என்னைக்காச்சும் ஒரு நாள் அப்பாவை பார்க்கணும்னு தான் இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்க இவன் கிட்ட ஒரு குட்டி பொண்ணு மஞ்சள் கலர் கொடைய வாங்குறா. இவன் அப்பாவை பத்தி நினைச்சு பார்த்துக்கிட்டே அந்த கொடையை அவ கிட்ட கொடுக்குறான். அப்ப இவன் கடைக்கு வெளியில இவனோட அப்பா கொடையோட நிக்கிற மாதிரி தெரியுது. இவன் நடக்க முடியாம நடந்து அவரை பார்க்கலாம்னு ஓடி வர்றான். அப்ப கால் தடுக்கி கீழே விழுந்துடுறான். அப்ப இவன் பார்த்த அவனோட அப்பா உருவம் அப்படியே காத்துல மறைஞ்சிருது. இதை பார்த்து இவன் ரொம்ப ஃபீல் பண்ண அப்ப ஒரு பாட்டி வந்து இவனை எழுப்புறாங்க. அந்த குட்டி பொண்ணு தான் வளர்ந்து இப்ப இவன் கூடவே இருக்கிறா. இவன் கவலை மறந்து ஹாப்பியா அவளை ஹக் பண்ணிக்கிறா. அவ மெதுவா அவனை அவங்களோட கடைக்கு கூட்டிட்டு போறா.